வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரம் சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சிந்தனைகள் மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும். அரசு சார்ந்த பணிகளில் அனுகூலம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, வரவுக்கு ஏற்ப செலவுகள் இருக்கும். அரசு சார்ந்த செயற்பாடுகளில் பொறுமை வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். தனவரவுகளில் மந்தமான சூழல் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தோற்றப்பொழிவுகள் மேம்படும். மகர ராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையும். கும்பராசி நேயர்களே, கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். சுபகாரியம் சார்ந்த விடயங்களில் பொறுமை வேண்டும். மீனராசி நேயர்களே, உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சுபகாரியங்களில் இருந்து வந்த மந்த நிலை விலகும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.